இந்த இது வந்து இந்த ஏரோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏரோ தான் ஃப்ரண்ட்டில் வரணும் போல இருக்குது. அப்போ தான் அப்படி போனால் ரிட்டன் வருது. சரி, ஃபஸ்ட்டு பண்ணது வந்து நான் இந்த பக்கமாக வச்சு பண்ணிட்டேன். இப்போ இது எப்படி ஃபிட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். இப்படி முன்னாடி இப்படி தள்ளி விட்டால் அதுவே பின்னாடி வந்துடுது. அதனால் நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது முன்னாடி போனால் போதும், அதுவே பின்னாடி வந்துடுது. இது எப்படி இப்போ பார்ட் பார்ட்டாக கொடுத்துருக்காங்க எல்லா பார்ட்ஸும். இதை நம்ம எப்படி ஃபிட் பண்ணலான்றதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பைப்பை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிக்கணும். இந்த பைப்பை இதில் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இதையும் இந்த பக்கம் வச்சுக்கலாம். இந்த ஸ்க்ரூவை இதில் போட்டு டைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது இன்னொரு ஸ்க்ரூ, இந்த ஸ்க்ரூ எடுத்து இதில் போட்டுக்கலாம். அடுத்தது இங்கே வந்து கிரிப்பருக்கு வந்து நம்ம ஸ்க்ரூ போட்டதுக்கப்புறம் இதில் ஒட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்க்ரூ போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கரை பிச்சு இதில் ஒட்டணும். நம்ம ஸ்க்ரூவை போட்டுடலாம். இதில் அப்படியே கொடுத்து நம்ம இங்கே பின்னாடி டைட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பின்னாடி இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த நட்டை வச்சு பின்னாடி இந்த நட்டை வச்சு நம்ம டைட் பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ரெண்டு போர்டு நட்டு எல்லாத்துக்குமே ஓகேங்களா? எல்லாம் சும்மா லைட் டைட்டு தான் கொடுத்துருக்கேன். நம்ம மேக்ஸிமம் டைட் கொடுத்துட்டோன்னா அதுக்கப்புறமா செகண்டு இது போடுறது கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்து ஃபுல் டைட் வச்சுக்கலாம். ஓகே, ஒரு சைடு பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம இதில் நம்ம இந்த இடத்துல நம்ம கையை வச்சுட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா ஃபிட்டாக இருக்குது. இப்படி தள்ளி விடும்போது இப்படி வரணும் ரிட்டன். இதையும் நம்ம ஒரு வாட்டி கூட டைட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டைட்டாக தான் இருக்குது, அதனால் டைட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது இந்த பக்கத்தையும் போட்டுடலாம். நம்ம ஸ்டிக்கரை ஒட்டினதுக்கப்புறம் இது பண்ணால் ஸ்டிக்கர் மேலே தெரியும் அந்த ஸ்க்ரூலாம் இருக்கிறது. அதனால் நம்ம என்ன பண்ணோம், இதை ஒட்டிட்டு தான் ஸ்டிக்கர் ஒட்டணும் மேலே. இதெல்லாம் நம்மக்கிட்ட டூல் இருக்கிறதுனால ஓகே. இதெல்லாம் வந்து ஃபிட் பண்ணியே இவங்க கொடுத்தா என்ன பிரச்சனைன்னு தெரில. இவங்க பேக்கிங் பண்ணி அனுப்புறதுல அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குதா, இல்லை பாக்ஸ் பெருசாக இருக்குன்றதுனால அப்படி பண்ண மாட்றாங்களான்னு தெரியல. இதுவே நமக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குது பார்த்திங்களா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இந்த கிட்டெல்லாம் இல்லைன்னா அவங்க ஏதாவது ஒரு மெக்கானிக் ஷாப்பில் எடுத்துன்னு போய் தான் கொடுத்து இதை போடணும். அவரும் உடனே பண்ண போகிறது கிடையாது. இது ரொம்ப போலாக இருக்க மாதிரி இருக்குது. இது ரொம்ப டைட் கிடையாது. இது சும்மா லைட்டாக தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபுல் எஃபர்ட்டும் நம்ம இதில் போடுறதுனால அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களான்னு தெரில. இது ஒரு லாக்கிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே ப்ரெஸ் ஆகி இதில் லாக் ஆகிக்கும்.
ஓகே, ஒன்று லாக் ஆகிருச்சு. அடுத்தது இன்னொன்று. ஓகே, நம்ம வேலையை முடித்தாச்சு. அடுத்து பண்ண வேண்டியது டைமர் மாட்டணும். டைமர் மாட்டுறதுக்கு இங்கே ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பில் நம்ம டைமரை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணாலே ப்ரெஸ் ஆகிடுது. இப்போ அடுத்தது இதை நம்ம பிச்சு இதில் விட்டுடுவோம். முதல்ல இது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்புறம் ஒட்டிட்டதுக்கப்புறம் ஒழுங்காக ஃபிட் ஆகலைன்னா திரும்ப பிச்சு எடுத்து ஓட்டினா ஃபிட்னஸ் ஷார்ப்பாக இருக்காது. இங்கே ஸ்டிக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை இதில் போட்டு ஒட்டணும். ஒட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஒட்டணும் போல இருக்குது. ஒழுங்காக சீட் ஆகணும்னா திரும்ப திரும்ப பிச்சுட்டு ஓட்டணுன்னா திரும்ப ஒட்ட முடியாது. ஓகே, இது கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. ம் நம்ம ஹேண்டுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி வேணும். அடுத்தது இந்த பக்கம் ஒட்டும்போது இப்படி மடிச்சுக்கிட்டு ஓட்டுனீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஓகே, நம்ம ஃபுல் ஃபிட்டிங் போட்டாச்சு. அவ்வளோதான், இந்த ஃபிட்டிங் வீடியோ கம்ப்ளீட்டட். இதை நம்ம வந்து நம்ம முட்டியில் வச்சுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்படி இழுத்து விட்டு அங்கே போயிடும். இந்த இது வந்து இந்த ஏரோ இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏரோ தான் ஃப்ரண்ட்டில் வரணும் போல இருக்குது. அப்போ தான் அப்படி போனால் ரிட்டன் வருது.
சரி, ஃபஸ்ட்டு பண்ணது வந்து நான் இந்த பக்கமாக வச்சு பண்ணிட்டேன். சரி, ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆகலை போல் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப மாடிஃபை பண்ணி இந்த பக்கம் வச்சு பண்ணேன். இந்த பக்கம் வச்சு பண்ணி எக்ஸசைஸ் பண்ணாலும் என்ன பண்ணுது, இது சும்மா இந்த ஈஸியாக பண்ணும்போது தான் இது போயிட்டு ரிட்டன் வருது. நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்ம வெயிட்டுக்கு அதால் ரிட்டன் கொண்டு வர முடியல. ஏழாயிரத்தி ஐநூறுரூவா பொருள் ஏழ்நூறுவாய்க்கு தராங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்காத ஆர்டர் போட்டதுனால இது அது அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது. நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது இப்படி ஃப்ரண்ட்டு போயிட்டு திரும்ப ரிட்டன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது என்னடான்னா நம்மளை தாண்டி போயிட்டு நம்ம கீழே விழுற அளவுக்கு போயிட்டே இருக்குது. அதனால் இது ஒரு ஒர்த்லெஸ் ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட்டு இவ்வளோ கம்மியாக கிடைக்குது அப்படின்னு பார்த்தேன். ஒரு பொருள் கம்மியாக கிடச்சிதுன்னா அதில் குவாலிட்டி எதிர்பார்க்கக்கூடாது. குவாலிட்டியாக எதிர்பார்த்தோன்னா அதில் விலை கம்மியாக இருக்காது. ஓவரால் இந்த ப்ராடக்டோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா யூஸ்லெஸ் ப்ராடக்ட்டு. இதை நான் ரிட்டன் போட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப இன்னொரு ப்ராடக்ட்டு தரேன் அப்படின்றாங்க. இன்னொரு ப்ராடக்ட்டு கொடுத்தா மட்டும் அதுதான் எப்படி வரப்போகுது? அதுவும் அப்படி தான் வரப்போகுது. சரி, இன்னொரு ப்ராடக்ட்டு தராங்களே அதையும் பார்ப்போம். பார்த்துட்டு அது சரியில்லைன்னா அதையும் ரிட்டன் போடணும். ஆன்லைனில் நமக்கு ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, ரிட்டன் கொடுத்தா வாங்கிட்டு போவான்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறோம். இந்த ரிட்டனே எடுக்க மாட்டான் அப்படின்னாங்கன்னா யாருமே ஆன்லைனில் பண்ண மாட்டாங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர். நன்றி, வணக்கம்.